அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த லாட்டரி-ஜாக்பாட் வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும் என்பதை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். விருப்பமில்லாமல் பார்த்துவிட்டு தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது மனச்சாட்சிக்கு விரோதமாக நம்ம செயல்படுற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், இந்த பதிவை விருப்பம் இல்லாமல் யாரும் பார்க்க வேண்டாம். சரி, பதிவுக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தி ஏழு நாமயோகங்கள் அப்படிங்கிறது உண்டு. இந்த இருபத்தேழு நாமயோகத்தில் ஏதாவது ஒரு நாமயோகத்தில் தான் ஒரு ஜாதகர் ஜனனமாவார். அப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் இருபத்தேழு நாமயோகத்தில் ஏதாவது ஒரு நாமயோகத்தில் பிறக்கும். இந்த நாமயோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் முன்ஜென்ம கர்மா அப்படிங்கிறதும், அதே மாதிரி இந்த நாமயோகத்தின் வழியாக அவங்களுக்கு என்னென்ன கெடுபலன்கள் அவங்க முன் ஜென்மத்தில் செஞ்சுருப்பாங்க, அவங்க முன்னோர்கள் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தக்கூடிய அமைப்பு, சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த நாமயோகத்தினுடைய முக்கியமான விதி. அப்போ நம்ம ஜாதகம் பார்க்குற போது நாமயோகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அந்த நாமயோகத்துக்கு யோகாதிபதி யார், அவயோகி யார், அந்த நாமயோகத்தின் வழியாக நம்ம என்னென்ன பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், இப்போ என்ன நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், இப்போ இந்த ஜாதக ரீதியாக இந்த நாமயோகத்துக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் என்ன சொல்லுது, எந்த கோயிலுக்கு போனால் நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நாமயோகத்திற்கான அவயோக யோகாதிபதி கோயில்களுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்ல பலன் நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதெல்லாம் வேற ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் வந்து ஒரு மூன்று நாமயோகங்களை பற்றி சொல்ல போகிறோம். அந்த மூன்று நாமயோகங்களுக்கு யோகாதிபதிகள் யார், அவயோகிகள் யார், யோக நட்சத்திரங்கள் என்ன, அவயோக நட்சத்திரங்கள் என்ன, இந்த யோக நட்சத்திரங்களில் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், அவயோக நட்சத்திரங்களை என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. இந்த பதிவில் சூலம், வரியான், வைதிருதி அப்படிங்கிற மூணு நாமயோகங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூலம் நாமயோகம் அப்படிங்கிறது ஒரு அசுப நாமயோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது, வரியான் சுப நாமயோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது, வைதிருதி அசுப நாமயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது சூலம் நாமயோகத்தில் ஒருவர் பிறந்தால் அந்த நாமயோகத்துக்கு குரு பகவான் யோகாதிபதியாக வருவார், சூரியன் அவயோகியாக செயல்படுவார். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இந்த சூலம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரியன் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ, லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து அவர் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ, அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வையாக எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ, கோச்சாரத்தில் சூரியன் எங்கெல்லாம் வருகின்றாரோ, அவருடைய தசை தசாபுத்திகள் நடக்கின்ற காலகட்டத்திலெல்லாம் ஜாதகருக்கு கெடுபலனை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ சூரியன் நமக்கு அவயோகி.
அப்போ சூரியன் அப்படிங்கிறது அவயோகி என்றால் சூரியனுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அப்போ கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரங்கள் அவயோக நட்சத்திரங்கள் என்றால் கண்டிப்பாக இந்த நட்சத்திரங்களில் உங்களுக்கான சுப வேலைகளை தவிர்த்து விடுங்கள். இது ஒருபோதும் இந்த நட்சத்திரங்கள் நமக்கு ஒத்துழைக்காது. இதில் கிருத்திகை நட்சத்திரமே முதல் அவயோக புள்ளியாக இருக்கும். அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய எந்த வேலையும் நமக்கு பலன் அளிக்காது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு யோகாதிபதி குரு பகவான். இந்த யோகாதிபதி குரு பகவான் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ, அவர் பார்க்கக்கூடிய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை எந்த பாவகங்களை பார்க்கின்றாரோ, கோச்சாரத்தில் அவர் எந்த பாவத்துக்கெல்லாம் வருகின்றாரோ அங்கெல்லாம் நன்மைகளை வாரி வழங்குவார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு யோகாதிபதி. உங்கள் யோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் உங்களுக்கு யோக நட்சத்திரங்கள். இந்த யோக நட்சத்திரங்களை யோக புள்ளி ஆரம்பம் அப்படிங்கிறது விசாக நட்சத்திரத்தில் தான் ஆரம்பிக்கும். அப்போ விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு அர்த்தம். அப்போது யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்தை நாம் தொட்டோமேயானால் கண்டிப்பாக அந்த நாட்களில் நமக்கு யோக பலன் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ நட்சத்திரம் அப்படின்னா என்னங்க? வழித்தடம், பாதை, கோள்கள் சஞ்சரிக்கக்கூடிய பாதையைத்தான் அதை நட்சத்திர பாதம்னு கூட சொல்லுவோம். ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அப்போ பாதம் அப்படிங்கிறது என்ன? வழித்தடம், நம் பாதம் படுகின்ற இடம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய அந்த வழித்தடங்கள், பயணிக்கக்கூடிய வழித்தடங்கள். அதனால தான் அந்த வழித்தடத்தில் அன்னைக்கு அந்த நாமயோகத்தில் பிறந்தவர் பயணிச்சார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு நிச்சயமாக நல்ல பலன் உண்டு அப்படின்னு அர்த்தம். அப்போது யோகாதிபதியோட நட்சத்திரத்தை பிடிச்சு நாம் பயணிக்கின்ற பொழுது நிச்சயம் நல்ல பலன் நடக்கும். புரியுங்களா? அப்போ தாராளமாக நல்ல விஷயங்களுக்கு எல்லாமே இந்த சூலம் நாமயோகத்துக்காரங்க குருபகவானுடைய நட்சத்திரங்களை பற்றி பிடித்து நாம் பயணிக்கின்ற பொழுது நல்லதே நடக்கும். அடுத்ததாக வரியான் நாமயோகம். இந்த வரியான் நாமயோகம் அப்படிங்கிறது ஒரு சுபமான நாமயோகம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வரியான் நாமயோகத்திற்கும் குருதான் யோகாதிபதி, சூரியன் அவயோகி. இந்த வரியான் நாமயோகத்திற்கு குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரத்தில் யோக புள்ளி ஆரம்பிக்கிறது எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த யோக புள்ளி அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திரம்.
அப்போது வரியான் நாமயோகத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்குமே பூரட்டாதி நட்சத்திரம் தான் யோக புள்ளியாக முதல் புள்ளியாக ஆரம்பமாகும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் செய்கின்ற எல்லா வேலைகளுமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அப்போது ஒரு ஜாக்பேட் வாய்ப்பு அப்படிங்கிறது இதில் தான் கிடைக்கும். தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு அவயோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ஏன்னா அந்த வரியான் நாமயோகத்துக்கு குரு யோகாதிபதி, சூரியன் அவயோகி. அப்போ கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரங்கள் அவயோகமாக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த அவயோக புள்ளி பர்ஃபெக்டாக இந்த நட்சத்திரம் தான் அவயோக நட்சத்திரம், இதில் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த வரியான் நாமயோகத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க உத்திர நட்சத்திரத்தை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ இந்த உத்திர நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த வேலைகளை செய்தாலும் தொடங்கினாலும் உங்களுக்கு அது சாதகமாக இருக்காதுன்னு அர்த்தம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அந்த யோகாதிபதி அப்படிங்கிற கிரகம் குரு பகவான் அவயோக நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் நின்று தசை தசாபுத்தி நடத்தினால் அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் பகுதி பலன் தான் செய்ய முடியும். ஏன்னா அவயோகனுடைய காலை பிடிச்சா அவர் எட்டி உதைக்கத்தானே செய்வார். நல்லது எப்படி பண்ணுவார்? கெட்டவனுடைய காலை பிடிச்சா அவன் மனசிறங்கி வந்து நல்லவனாக மாறுறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த இடத்துல யோகாதிபதியாக இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கறது கஷ்டமாக இருக்கும். அப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் தான். அதே மாதிரி அவயோகி சூரியன் அப்படிங்கிறது இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து நின்று தசை தசாபுத்திகள் நடத்தக்கூடாது. அப்படி நடத்துகின்ற காலகட்டத்தில் அந்த தசை தசாபுத்திகள் அவருக்கு ஒருபோதும் நன்மைகளை செய்யாது. புரியுதுங்களா? அப்போது இந்த இரண்டு கிரகங்களும் தன்னுடைய நட்சத்திரங்களை மாற்றி அமைத்து பயணிக்கின்ற பொழுது சிரமங்கள் தான் ஜாதகருக்கு ஏற்படும். அதே மாதிரி திரிகோணாதிபதிகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்போ லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த லக்னாதிபதி, அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, அதுக்கப்புறம் பாக்கியாதிபதி, இவங்களுமேவும் அவயோக நட்சத்திரத்தில் நின்று தசை தசாபுத்தி நடத்தினாலும் அவங்க வந்து அந்த பாவகத்தின் வழியாக அவங்களுக்கு கெடுபலன் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப ஜோதிடத்தில் ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. மேலோட்டமான பலன் பார்த்து நம்ம நல்ல பலனை தெரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப ஆழமாக பார்த்தா தான் தெளிவான பலன் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக வைதிருதி நாமயோகம். இந்த வைதிருதி நாமயோகம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாவது நாமயோகம். இது வந்து ஒரு அசுபமான நாமயோகம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வைதிருதி நாமயோகத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் தனக்காக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்காமல் மற்றவர்களுக்காகவே யோசித்து யோசித்து தன்னுடைய வாழ்நாளையே பாழாக்கி கொண்டவர்கள் அப்படிங்கிறது இந்த வைதிருதி நாமயோகத்தில் பிறக்கக்கூடியவங்கள். இதுக்கு நிறைய மகாபாரதத்தை உதாரணங்களாக எடுத்து நம்ம சொல்லலாம். மகாபாரத கதையினுடைய முக்கியமான அம்சம் அப்படிங்கிறது இந்த துரியோதனன் அண்ட் கர்ணன் இவர்களையெல்லாம் இந்த வைதிருதி நாமயோகத்துக்கு எடுத்துக்காட்டாக சொன்னோம் அப்படின்னு சொன்னால் தகுந்த பொருத்தமாக இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது. அதனால் அது வேற ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வைதிருதி நாமயோகத்துக்கும் குரு பகவான் தான் யோகாதிபதியாக வருவார். சூரியன் அவயோகியாக செயல்படுவார்.
இப்போ இந்த வைதிருதி நாமயோகத்தில் பிறந்தக்கூடியவங்களுக்கு யோக புள்ளி அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரம். குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த வேலைகள் செய்தாலும் அதுக்கு குரு பகவான் சாதகமான பலனை கொடுப்பார். அப்போ ஜாதகத்தில் குரு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும், கோச்சாரத்தில் அவர் எங்கே வந்தாலும், அவருடைய தசை தசாபுத்திகள் நடத்தினாலும், இவர் அவயோக நட்சத்திரத்தில் இல்லாமல் தன்னுடைய சுயசாரத்திலேயே இருந்து தசை தசாபுத்திகள் நடத்தினால் நிச்சயமாக ஜாதகருக்கு நூறு சதவீதம் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். புரியுங்களா? அப்போ குரு பகவானுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் மிகுந்த யோகத்தை தரும். அப்போ உங்களுக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த நட்சத்திர நாட்களில் தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக உங்களுக்கு அவயோகின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் அவயோகியாக செயல்படுகின்ற பொழுது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இந்த வைத்திருதி நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரியன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் கெடு பலனைத்தான் கொடுப்பார். பார்க்கின்ற இடத்துக்கும் பலனை கொடு கெடுபலன் தான் கொடுப்பார். அவருடைய நட்சத்திரத்தில் அவரே நின்று தசை தசாபுத்தி நடத்தினாலும் ரொம்ப சிரமம். அவருடைய நட்சத்திரத்தில் அவரே போய் நின்று ஒரு புத்தி நடக்கிற காலமோ தசை நடக்கிற காலமோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கெடுபலன் தான் நடக்கும். வேணா சொல்லிக்கலாம், சூரியன் சுயசாரம் பெற்றிருக்கிறாரு, உனக்கு அற்புதமான யோகமான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொன்னால் அந்த சூரியன் யார் அப்படின்னு பார்த்து பலன் சொல்லணும். அங்கே தான் விஷயம் இருக்குது. அப்போ பார்த்து பலன் சொல்லாத பட்சத்தில் இங்கே என்ன நடக்கும்? பலன்கள் தவறாக இருக்கும். என்னையா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொன்னீங்க, சூரிய தசையில் கிடைக்கும், சூரிய புத்தியில் கிடைக்கும்னு சொன்னீங்க, வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்பார். இங்கே தான் சூரியன் அவயோகியாக இருக்கிறாரே, அவர் தசை தசாபுத்தி நடத்தினா அவருக்கு என்ன அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அதனால் பார்த்து பலன் சொல்லலாம். பொதுவாக சூரியன் எந்தெந்த பாவத்திலேருந்து அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இருந்தாலும் சூரியன் யார் அப்படிங்கிறத பார்த்துட்டு பலன் சொன்னால் இன்னும் பர்ஃபெக்டாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ வைத்திருதி நாமயோகத்துக்காரருக்கு கார்த்திகை உத்திரம் உத்திராடம் அவயோக நட்சத்திரங்களாக இருந்தாலும் உத்திராட நட்சத்திரம் தான் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய அவயோக புள்ளி. அப்போ இந்த உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலைகள் உங்களுக்கு சாதகமாக முடியாது. நீங்கள் எடுக்கின்ற நல்ல காரியங்கள் தோல்வியில் போய் முடியும்னு அர்த்தம். அப்போது இந்த உத்திராட நட்சத்திரத்தை பார்த்து கவனித்து அந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திர நாட்களில் உங்களுக்கான முக்கியமான விஷயங்களை தள்ளி போட்டு மறுநாள் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அன்னைக்கு போய் தேவையில்லாத ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு மாட்டிக்கிட்டு நம்ம தவியாக தவிச்சோம்னா அன்னைக்கு நீங்கள் பார்க்காம செஞ்சாலும் பார்த்து செஞ்சிருந்தாலும் நல்லது தான். ஆனால் நான் கெட்ட விஷயம் அப்படி தெரிஞ்சு அதில் போய் செய்கிறது தப்பு தான். அதனால் இந்த நட்சத்திரங்களை நீங்கள் தவிர்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மூணு நாம யோகங்கிறதுல பிறந்தவங்களுக்கு மொத்தமாக ஒரு பலன் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்? குரு பகவான் யோகாதிபதி சூரியன் அவயோகி. இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்தவங்க எவ்வளவுதான் நன்மைகள் மற்றவர்களுக்கு செய்தாலும் கடைசியில் இவங்களுக்கு கெட்டது தான் நடக்கும், நல்ல பேர் வாங்க முடியாது. பொது பணிகள் எவ்வளவுதான் செஞ்சாலும், ஒரு தர்மகர்த்தாவாக இருந்து ஒரு பொறுப்பில் இருந்து மாடு மாதிரி உழைச்சாலும் கடைசியில் அவங்களுக்கான நல்ல பேர் அப்படிங்கிறது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ பொறுப்பில் இருந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொறுப்பில் நல்ல பேர் வாங்குறதுக்காக மட்டும் கிடையாது, அந்த பொறுப்பில் இருந்தால் அந்த பொறுப்புக்கு கரெக்டாக செயல்படணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியாது. அப்போ செஞ்சும் செஞ்சும் நமக்கு கெட்ட பேர் தான் வரும் அப்படிங்கிறது தான் இந்த மூன்று நாமயோகத்திற்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. இது பொதுவான விஷயம் இந்த நாமயோகத்துக்கு. அதனால் உங்கள் ஜாதகத்தில் நாமயோகங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான பயணத்தை தொடங்க நல்லதாகவே இருக்கும். நண்பர்களே, இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது யோக நட்சத்திரங்களை பயன்படுத்தி உங்களுக்கான விஷயங்களை பார்த்துக்குங்க. அவயோக நட்சத்திரங்களை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.